அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, யாராலும் வெல்ல முடியாத சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? மார்கழி பதினைந்தாம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ வாக்கியத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக ஒரே நினைவோடு ஒரே உணர்வோடு முழுமையாக கேளுங்கள். எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன், என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே.
எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே.
எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே.
எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே ஈசனே, உன்னை மட்டும் நினைந்து உன் தாள் பணிந்தேன் என்னை காத்தருள்வாய் சிவபெருமானே. அன்பானவர்களே, இக்கணமே உங்களுக்கு யாராலும் வெல்ல முடியாத அற்புதமான சிவனருளும் அற்புதமான ஆத்மசக்தியும் கிடைத்திருக்கும். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.